ஆகாப் என்பவன் தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினான். ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிப்போம். ஆகாப் இந்த வார்த்தைகளை கேட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்து தன் சரீரத்தின் மேல் இரட்டை போர்த்து கொண்டு உபவாசம் பண்ணி ரெட்டிலே படுத்து தாழ்மையாய் நடந்து கொண்டான். அப்போ இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, ஆகாப் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினதை கண்டாயா? அவன் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறபடியினால் நான் அவன் நாட்களில் அந்த பொல்லாப்பை வரப்பண்ணாமல் அவன் குமாரன் நாட்களில் அதை அவன் வீட்டின் மேல் வரப்பண்ணுவேன் என்றார். நாபோத் என்கிற மனுஷனுடைய திராட்சை தோட்டத்தை அவனை கொன்று அவனுடைய திராட்சை தோட்டத்தை கீரை கொள்ளையாக்க அவன் எடுத்துக்கொண்டான். யேசபேல் தன் மனைவி என்ன சொன்னாலோ அதற்கெல்லாம் தன்னை விற்று போட்டான். அப்படிப்பட்ட நிலைமையிலே ஆண்டவர் சொல்லி அனுப்பினார், நீ கொன்று நீ இவைகளெல்லாம் எடுத்துக்கொண்டபடியினால் சுவரில் நீர் விடும் நாய் முதற்கொண்டு உன் வீட்டில் இல்லாமல் முற்றிலும் உன் சந்ததியை அருவருப்பேன் என்று அறுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார். உன் மனைவி யேசபேலுடைய சரீரம் அடக்கம் பண்ணப்படாது, அவளுடைய இரத்தத்தை, நாபோத்தின் இரத்தத்தை நாய்கள் நக்கினது போல உன் இரத்தத்தையும் உன்னுடைய மனைவியினுடைய இரத்தத்தையும் நாய்கள் நக்கும் என்று ஆண்டவருடைய வார்த்தை வந்தது. அவ்வளவு கொடுமையான வாழ்க்கை வாழ்ந்தான் ஆகாப். ஆனால் இந்த வார்த்தைகளை அவன் கேட்டபோது அவன் தன்னை தாழ்த்தினான். தன்னை அவன் அதிகமாய் ரெட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து படுத்து கொண்டான். ஆண்டவர் அதை கண்டார். அவன் கொடூரமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பயங்கரமான கொடுமையான காரியங்களை வாழ்க்கையில் செய்தாலும் தாழ்த்தின போது கர்த்தர் அவனை கண்டு, உன் நாட்களில் இவைகளை வரப்பண்ணேன், ஆனால் உன் பிள்ளைகளின் காலங்களில் இது நடக்கும் என்று சொல்லிவிட்டார். உன்னை நீ தாழ்த்து. தாழ்மை அடையும் போது கர்த்தர் அதை பார்ப்பார். எப்படி பெருமையை பார்த்து அதுக்கு ஏற்று நிற்கிறாரோ, தாழ்மையை கண்டு கிருபை அளிக்கிற கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். ரெண்டு பேர் தேவாலயத்துக்கு போனார்கள், ஆயக்காரனும் பரிசேயனும். பரிசேயன் பெருமையாய் ஜெபம் பண்ணினான். நான் மற்றவர்களைப் போல அல்ல என்று சொல்லி கம்பேர் பண்ணி தான் என்னெல்லாம் செய்கிறேன் என்று ஆண்டவர் தெரியாதது போல சொன்னான். ஆயக்காரனோ பாவியாகி என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி தன் கண்களை கூட ஏறெடுக்க பயந்து போய் அவன் இப்படிப்பட்ட காரியத்தை சொல்லி ஜெபித்தான். ஆண்டவர் அவனை நீதிமானாக மாற்றினார். பெருமையோடு ஜெபித்தவன் அவன் வாழ்க்கையில் ஜெபம் கேட்கப்படவில்லை. பெருமையாய் சில ஆட்கள் ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுவார்கள். அதை செய்தேன், இதை செய்தேன், அப்படி பண்ணினேன், இப்படி பண்ணினேன் என்று சொல்லி அவர்கள் தன் வாழ்க்கையில் பெருமையானவைகளை செய்கிறவர்கள் ஜெபம் கேட்கப்படுவதில்லை. மனிதர்களுக்கு முன்பாக தாழ்மை. உன்னை நீ பெரியவனாக எண்ணாதபடி பிலிப்பியர் ரெண்டு மூணு வாசித்தால், நீங்கள் உங்களை பெருமையானவர்களாக எண்ணாதபடி ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணக்கடவர்கள். யாரையும் அவமதிக்காதிருங்கள், மற்றவர்களை மேன்மையாக நீங்கள் எண்ணுங்கள். ஆண்டவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். தாழ்மைக்குரிய சட்ட திட்டங்கள் உண்டு. முதலாவது மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. மேன்மை அடைய வேண்டுமானால் தாழ்மையாயிரு. ரெண்டாவது, தாழ்மை என்பது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எதை கொண்டு வரும்? தாழ்மையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன் இதை உனக்கு கொண்டு வரும் என்று நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு நாலில் பார்க்கிறோம். தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று மத்தேயு இருபத்தி மூணு பனிரெண்டிலே வாசிக்கிறோம். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிப்பேன் என்று கிருபை வருவதற்கு யாக்கோபு நாலு ஆறிலே வாசிக்கிறோம். ஏற்ற காலத்தில் நான் உன்னை உயர்த்தும்படி பலத்த கரத்துக்குள்ளே நீ அடங்கி என்று ஒன்று பேதுரு ஐந்து ஐந்து ஆறிலே வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, சிறு பிள்ளையை போல ஒருவன் தன்னை தாழ்த்தாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது என்பதையும் பார்க்கிறோம். இதெல்லாம் தாழ்மையை குறித்த அருமையான சட்ட திட்டங்கள். உங்க வாழ்க்கையில தாழ்மையாயிருப்பதற்கு உங்களை ஒப்பு கொடுப்பீங்களா? பெருமையை உங்க வாழ்க்கையை விட்டு எடுத்து போட்டால்தான் எழுப்புதலை காண முடியும். ஆண்டவர் சின்ன சின்ன காரியங்களில் கோபப்பட்டு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு மன்னிக்காமல் இருந்துவிடக்கூடாது. தாழ்மை என்பது மற்றவர்களை மன்னிப்பீர்கள், மன்னிப்பு கொடுப்பீர்கள். தாழ்மை என்பது உங்கள் எதிரிகளையும் நீங்கள் நேசிப்பீர்கள். தாழ்மை என்பது நீங்கள் போகும்போது கீழே ஒரு வீட்டில் அழுக்கு இருந்தாலும் ஆலயத்தில் கொஞ்சம் ஏதாவது அழுக்கு இருந்தால் நீங்களே அதை சுத்தப்படுத்த பார்ப்பீர்கள். காமன் டாய்லெட் இதெல்லாம் பார்த்து அழுக்காக இருந்தால் மற்றவங்க ஒன்றை பார்க்காட்டாலும் தாழ்மை உள்ளவனாக இருந்தால் மற்றவங்க வருவாங்களே என்று நீ சுத்தப்படுத்துவாய். நீ அழுக்கு செய்துவிட்டு நீ போக மாட்டாய். உன் வாழ்க்கையில் தாழ்மை இருந்தால் எந்த வேலையை நீ எப்பொழுதும் செய்ய நீ ஆயத்தமாயிருப்பாய். நன்றியறிதலோடு கூட நீ இருப்பாய் தாழ்மை இருந்தால். இப்படிப்பட்ட நல்ல சுபாவங்களை நாம் ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்குள்ளே இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.